ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு கணக்கு உறவுகளும் சார்புகளும் டாப்பிக்கில் பயிற்சி 1.1ல் ஐந்தாவது சம் பார்க்க போகிறோம். ஏங்கிற கணம் நம்மளுக்கு 1, 2, 3, பிங்கிற கணம் 2, 3, 5, சிங்கிற கணம் 3, 4 மற்றும் டிங்கிற கணம் 1, 3, 5 எனில் ஏ வெட்டு சி கிராஸ் பி வெட்டு D equal to A cross B வெட்டு சி கிராஸ் டி என்பது உண்மையா என சோதிக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இதோட ஆன்சர் போடுவோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட்டு நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ அதை எழுதிக்கிடுவோம். ஏ நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 1, 2, 3. ஓகேவா? பி என்ன கொடுத்துருக்காங்க? 2, 3, 5. சி என்ன கொடுத்துருக்காங்க? 3, 4. டி என்ன கொடுத்துருக்காங்க? 1, 3, 5. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? ஏ வெட்டு சி கிராஸ் பி வெட்டு D equal A cross B வெட்டு சி கிராஸ் டி. ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம இந்த சைடு எடுத்துக்கிட்டு இந்த சைடு ரெண்டும் எப்படி இருக்கணும் அப்படின்னா சமமாக இருக்கணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம இந்த சைடு உள்ளதை கண்டுபிடிப்போம். ஓகேவா? ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிப்போம்? ஏ வெட்டு சி கண்டுபிடிப்போம். ஓகேவா? நம்மளுக்கு ஏ என்ன? 1, 2, 3. ஓகேவா? வெட்டு சி வந்து என்ன? 3, 4. வெட்டு அப்படின்னா ரெண்டுலையும் எப்படி இருக்கணும்? பொதுவாக இருக்கணும். ஓகேவா? இங்கே 1 இருக்குது, இங்கே இல்லை. இங்கே 2 இருக்குது, இங்கே இல்லை. இங்கேயும் 3 இருக்குது, இங்கேயும் 3 இருக்குது. அப்போ என்ன எழுதலாம் அப்படின்னா 3 எடுத்து எழுதிக்கலாம். அப்போது ஏ வெட்டு சி வந்து 3. ஓகேவா? அடுத்து என்ன கண்டுபிடிப்போம்? பி வெட்டு டி. ஓகேவா? பி என்ன கொடுத்துருக்காங்க? 2, 3, 5. வெட்டு டி என்ன கொடுத்துருக்காங்க? 1, 3, 5. இப்போ இதுலையும் எது பொதுவாக இருக்கோ அந்த நம்பரை எடுத்து எழுதணும். ஓகேவா? இப்போ இங்கே 2 இருக்குது, இங்கே இல்லை. இங்கே 3 இருக்குது, இங்கேயும் 3 இருக்குது. இங்கே 5 இருக்குது, இங்கே 5 இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? 3ஐயும் 5ஐயும் எடுத்து எழுதிக்கணும். ஓகேவா? 3, 5. ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டையும் கிராஸ் பண்ணணும். அடுத்து என்ன பண்ணணும்? ஏ வெட்டு சி கிராஸ் பி வெட்டு டி. ஓகேவா? நம்ம கண்டுபிடிச்ச ஏ வெட்டு சி என்ன? 3. கிராஸ் பி வெட்டு டி 3, 5. இப்போ என்ன செய்யணும்? இந்த ஒரு நம்பரை எடுத்து ரெண்டு கூட பெருக்கணும். ஓகேவா? அப்போ பெருக்குனா 3, 3, 3, 5. ஓகேவா? இது சமன்பாடு 1. ஓகேவா? இப்போ அடுத்த சைடு உள்ளதை கண்டுபிடிக்க போகிறோம். அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? A cross B.
வெட்டு டி கிராஸ் டி. ஓகேவா? ஃபர்ஸ்ட் இதை கண்டுபிடிப்போம். ஏ கிராஸ் பி. ஏ நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 1, 2, 3. கிராஸ் பி என்ன கொடுத்துருக்காங்க? 2, 3, 5. இப்போ இதை ரெண்டையும் பெருக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்பர் எடுத்து இங்கே உள்ள எல்லா நம்பரோடையும் பெருக்கணும். அதுக்கடுத்து அடுத்த நம்பர் பெருக்கணும். ஓகேவா? இப்போ 1 எடுத்து பெருக்கிறோம். 1, 2, 1, 3, 1, 5. நெக்ஸ்ட் நம்பர் 2, 2, 2, 3, 2, 5. அடுத்து 3 எடுக்க போகிறோம். 3, 2, 3, 3, 3, 5. ஓகேவா? இதுதான் என்ன? A cross B. அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? சி கிராஸ் டி கண்டுபிடிக்கணும். சி நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 3, 4. டி என்ன கொடுத்துருக்காங்க? 1, 3, 5. இப்போ 3 எடுத்து என்ன செய்ய போகிறோம்? இதோட பெருக்கணும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இதை எடுத்து இங்கே உள்ள 3 நம்பரோட பெருக்கணும். அப்போ 3, 1, 3, 3, 3, 5. அடுத்த நம்பர் போக போகிறோம். 4, 1, 4, 3, 4, 5. ஓகேவா? இப்போ இதை ரெண்டையும் என்ன செய்யணும்? இன்டர்செக்ஷன் ஏ கிராஸ் பி வெட்டு டி கிராஸ் டி. ஓகேவா? இன்டர்செக்ஷன்னா ரெண்டுலையும் பொதுவாக உள்ளது கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இது ரெண்டுலையும் எது பொதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இங்கே 1, 2 இருக்குது, இங்கே இருக்கா? இல்லை. 1, 3 இங்கே இருக்குது, இங்கே இருக்கா? இல்லை. 1, 5 இங்கே இருக்குது, இங்கே இல்லை. 2, 2 இங்கே இருக்குது, இங்கே இல்லை. 2, 3 இங்கே இல்லை. 2, 5 இங்கே இல்லை. 3, 2 இங்கே இருக்குது, இங்கே இல்லை. 3, 3 இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. அப்போ என்ன பண்ணிக்கலாம்? 3, 3. நெக்ஸ்ட்டு 3, 5 இங்கே இருக்குது, இங்கே இருக்கா? இருக்குது. என்ன செய்யலாம்? 3, 5 எழுதிக்கலாம். அவ்வளோதான். இது சமன்பாடு 2. சமன் 1 = 2. அதாவது ஏ வெட்டு சி கிராஸ் பி வெட்டு D equal A cross B வெட்டு சி கிராஸ் டி. சமமாக வந்திருக்கா இல்லையான்னு நம்ம பார்க்கணும். ஓகேவா? சமமாக இருக்கா இல்லையா? சமமாக இருக்குது. ஓகேவா? இந்த சைடும் இந்த சைடும் சமமாக இருக்குது. இப்போ என்ன எழுதணும் அப்படின்னா ஏ வெட்டு சி கிராஸ் பி வெட்டு D equal A cross B வெட்டு சி கிராஸ் டி உண்மையானது. உண்மை ஆனது எழுதிக்கணும். ஓகேவா? உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you students.